தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பாக குழு கடன் ரூபாய் 15 லட்சம் வரை வழங்கும் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளது. சுய உதவி குழுவில் உறுப்பினராக உள்ள மகளிர் மற்றும் ஆடவருக்கு குழு கடன் வழங்கப்படுகிறது. குழு உறுப்பினர்கள் ஒருவருக்கு அதிகபட்சம் ரூபாய் 1.25 லட்சம் வழங்கப்படும். மொத்தமாகும் ஆண்டு வட்டி விகிதம் 6% ஆகும். திரும்ப செலுத்தும் காலம் 2.5 ஆண்டுகள் என அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஒரு குழுவில் அதிகபட்சம் 20 உறுப்பினர்கள் மட்டும் இருக்க வேண்டும். குழு துவங்கி 6 மாதங்கள் பூர்த்தியாகி இருத்தல் வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான தகுதிகள்: தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பாக குழு கடன் ரூபாய் 15 லட்சம் வரை வழங்கும் திட்டத்திற்கு தகுதிகள் அறிவிக்கப்பட்டு உள்ளது. பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். வயது 18 முதல் 60 வரை இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும் தேவைப்படும் ஆவணங்கள்: சாதி, வருமானம், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, பிறப்பீட்டுச் சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம். இதற்கான விண்ணப்பிக்கும் முறை: அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் அலுவலகங்கள், டாப்செட்கோவின் இணையதளமான www.topsetco.tn.gov.in பதிவு செய்யலாம்.